Cuddalore மாவட்டம் சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இது ரொம்ப அநாகரிகமான ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது, காட்டுமிராண்டித்தனமான அணுகுமுறையாக இருக்கிறது. இதெல்லாம் எங்கே வரையறுக்கப்பட்ட விதிமுறைகள் என்று தெரியவில்லை. பரீட்சை எழுதக்கூடியவர்கள் காப்பி அடிக்கக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவருடைய பொறுப்பு, அவருடைய கடமை. தேர்வு எழுதுவதற்கு அறைக்குள்ளே நுழையக்கூடியவர்களை இதுபோல பரிசோதிப்பது என்பது சட்டப்பூர்வமானது அல்ல. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இது போன்ற அணுகுமுறைகளை கைவிட வேண்டும். மாநில அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. தேர்வு எழுதக்கூடியவர்களை அவர்களின் சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
சார், அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அவதூறு பரப்புறாங்க, எங்க கூட்டணியை பார்த்து பயந்துருக்காங்க திமுக கூட்டணின்னு விமர்சனம் பண்ணிருக்காரு இபிஎஸ். அதை பத்தி கருத்து?
இது ஒன்றும் புதிய கூட்டணி அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலேயே ஏற்கனவே பரிசோதித்த ஒரு முயற்சி தான். அதிமுக, பாஜக இன்னும் பிற கட்சிகள் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்தித்து அது எத்தகைய வலுவை பெற்ற கூட்டணி என்பது தேர்தல் முடிவிலே உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது. அந்த கட்சியின் முன்னணி தலைவர்கள் ஒருவரான மேனாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வெளிப்படையாக ஒரு முறை சொன்னார், பாஜக எங்கள் கூட்டணியில் இருந்ததால் தான் முடிசூடா மன்னனாக என் தொகுதியில் இருந்த நான் இந்த முறை தோல்வி அடைந்தேன். என்னுடைய படு தோல்விக்கு பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைத்ததுதான் காரணம் என்று அவரே வெளிப்படையாக ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார். இதுதான் எல்லா வேட்பாளர்களுக்கும்.